telugu cinema உலகின் சூப்பர் ஸ்டார் balakrishnaவுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அளித்திருக்கிறது. இவருக்கு எதுக்கு இந்த விருது கொடுக்கிறார்கள் என்று பலருக்கும் தோணலாம். இதற்கு காரணம் கடந்த சில வருடங்களாகவே சமூக வலைதளங்களில் இவர் ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருப்பதுதான். ட்ரோல் செய்யும் அளவுக்கு இவருடைய செயல்கள் இப்போது இருக்கலாம். ஆனால் பத்மபூஷன் விருதுக்கு தகுதியான இவருடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தத்தம்மா காலை என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். சமூக கருத்து நிறைந்த படங்கள், நாட்டுப்புற படங்கள், புராண படங்கள் என எல்லா விதமான கதைகளிலும் இவர் நடித்திருக்கிறார். அறுபத்தி ஐந்து வயதிலும் ஆக்ஷன் ஹீரோவாக அக்கட தேசத்து ரசிகர்களின் மனதில் குடிகொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அரசியல் சதுரங்க ஆட்டத்திற்கு நடுவே ரெண்டாயிரத்தி பதினான்கு, பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார். balakrishna ஆன் ஸ்பாட்டில் நிகழ்ச்சியின் மூலம் டிவி தொகுப்பாளர்களையும் வெற்றி பெற்று வருகிறார். ஓடிடி தளங்களில் அதிகம் இவருடைய படங்கள் தேடி பார்க்கப்படுகின்றன. ஆந்திராவில் ஆரோக்கியஸ்ரீ திட்டத்திற்கு முன்பே நிறைய மருத்துவ வசதிகளை நிறுவினார். நிறைய வரலாற்று கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த ஹீரோ இவர்தான். தன்னுடைய தாய் பசவராகம் புற்றுநோயில் இறந்துவிட்டதால் அவருடைய பெயரில் புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை ஹைதராபாத்தில் நிறுவியிருக்கிறார். இங்கு புற்றுநோய்களுக்கு இலவச சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.